வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் நண்பன் ஷார்க் பாய்ஸ். இனி நம்ம சேனலில் நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, நம்ம ரொம்ப நாள் கழித்து பார்த்தீங்கன்னா தூண்டிலெல்லாம் மீன் போட்டு அதிகமாக ரொம்ப அடி வாங்கிட்டு, அதாவது லாஸ்ட் டைம் நம்ம தூண்டில் போனோம், சுத்தமாக ஒன்றுமே கிடைக்காம பெட்ரோல் தான் லாஸ் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம நார்மலாக வலை தொழில் பண்ண வந்துட்டோம். இப்போ நம்ம வலை தொழில் பண்ணுறதால ஏற்கனவே நீங்கள் நம்ம முன்னாடியே நம்ம வீடியோ பார்த்துட்டு வர மாதிரி தான் தெரிஞ்சிருக்கும் இது என்ன வலைன்றது. இதுதாங்க நம்ம ஊரில் நம்ம மிளப்பு வலைன்னு சொல்லுவோம். அதாவது சின்ன சின்ன வஞ்சரம் காணாங்கழுத்த மீன்களை பிடிக்கிறதுக்காக நம்ம இந்த வலையை பயன்படுத்துவோம். அதுபோல் பார்த்திங்கன்னா நைட்டு 1 மணிக்கு எழுந்து வந்து இந்த வலையை போட்டுட்டு கொஞ்ச நேரமாக தூங்கி ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் ஒரு 4 இல்லை 5 மணிக்கு எழுந்து இந்த வலையை பற்றிட்டு நம்ம வீட்டுக்கு போனோம். இந்த வலையை போட்டு நமக்கு எவ்வளோ மீன் கிடைக்குதுங்கிறத வந்து நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். நாம் நம்மக்கிட்ட இந்த 2 மூட்டை வலையுமே பார்த்திங்கன்னா இறக்கிட்டு இப்போ நல்லா ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்கோம். நாங்கள் 5 பேர் வந்து இந்த வலைக்கு வந்தோம். 5 பேரில் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 2 பேர் முழிச்சிட்டு இருக்கோம். மீதி 3 பேருமே வந்து நல்லா தூங்குறாங்க பாருங்கள். பொதுவாகவே எப்பவுமே பார்த்தீங்கன்னு வச்சிங்களேன், அட்லீஸ்ட் ஒரு 2 பேர் ஒருத்தராச்சும் முழிச்சிட்ருக்கணும். அப்படி இல்லைன்னு வச்சிங்களேன் நம்ம வந்து சரி வராது. நம்ம வலையை வந்து யார் வேணால் திருடிட்டு போகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. வலையில் இருக்க மீன்கள் எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு போயிடுவாங்க. ஸோ அதனால் யாராவது ஒரு ஆள் வந்து நம்ம எப்படி இருக்கோம், என்ன நிலைமையில இருக்குன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக முழிச்சிட்டே இருக்கணும். அதுபோல் பாருங்கள், நம்ம இன்ஜினில் பார்த்தீங்கன்னா நம்ம போட்டு இங்கே தான் இருக்குன்னு சொல்லிட்டு அடையாளத்துக்காக நம்ம சிக்னல் லைட்லாம் கட்டி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா.
நண்பர்களே பார்த்தீங்கன்னா வச்சுங்களேன், கரெக்டாக வந்து ஒரு 4 மணி ஆகுது. சரியான குளிர். ஃபுல்லாக பசங்க இழுத்து போத்துட்டு படுத்துட்டு இருக்காங்க. சுற்றி தண்ணி தான். மீனுக்கு வலை போட்டிருக்கோம். கொஞ்சம் நேரம் கழிச்சு எடுக்க போகிறோம். நமக்கு எவ்வளோ மீன் வருதுன்னு பார்க்கலாம்.
எப்பவுமே கடல் அமைதியாக இருக்கிற டைமில் கடலில் தூங்குற தூக்கமே செம ஜாலியாக இருக்குங்க. ஒரு சில நேரங்கள்லாம் பார்த்தீங்கன்னா செம மழை பெஞ்சிரும், ஒன்றுமே நம்மளால் பண்ணவே முடியாது, அவ்வளோ கஷ்டமாயிரும். மழை பெஞ்சிச்சுனாலே எல்லாமே வேஸ்ட்டாக போயிருங்க. கொஞ்ச நேரம் கூட ரெஸ்ட்டுன்ற ஒரு எண்ணமே இருக்காது. ஏன்னா மழை பெஞ்சனாலோ இல்லை வேறு ஏதாச்சும் வந்து போட் வந்து நம்ம வலை மேலே கிராஸ் ஆனாலோ ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. ஏன்னா ஒரு சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா நம்ம வலையில் இருக்க மீன்களை அப்படியே எடுத்துகிட்டு போயிடுவாங்கன்னா பார்த்துங்களேன். அந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் நடக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாருமே வந்து இப்போ வலையை எடுக்க போகிறதுனால இந்த பேனர் எல்லாத்தையுமே மடித்து வச்சுட்டு நாங்கள் வலையை எல்லாத்தையுமே இப்போ எடுக்க போகிறோம். இப்போ நம்ம வலையில் எவ்வளோ மீன்லாம் மாட்டுதுன்னு சொல்லிட்டு நீங்களே தொடர்ந்து பார்த்துக்கிட்டே வாங்க. ஏன்னா நைட்டு ஃபுல்லாக கண்ணு முழிச்சு வந்து மீன் பிடிக்கிற வேலை இது மட்டும்தான். கரெக்டாக நடு சாமத்தில் எழுந்து வந்து இது மீன் பிடிக்கிறது பார்த்திங்கன்னா ரொம்ப கஷ்டமான விஷயம். அதனால் வந்து நல்லா நிம்மதியாக தூக்கம் வருமானு கேட்டால் கண்டிப்பாக தூக்கமே வராது. ஏதோ கொஞ்ச நேரம் தூங்குனா மாதிரி இருக்கும், டக்குன்னு எழுந்தா மாதிரி இருக்கும். நம்ம இருக்கிற மீனெல்லாம் மீன் மட்டும் நிறைய கிடச்சிச்சின்னா ஒரே ஜாலியாக இருக்கும். மீன் கிடைக்காத போது பார்த்திங்கன்னா வச்சுக்கோங்களேன் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இப்போ அது போல் நம்ம ஸ்டார்டிங்கில் இருக்க வலையை போய் எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கும் பாருங்கள். எப்படி இருக்குன்னு நீங்களே பார்த்தா உங்களுக்கே தெரியும்.
கரெக்டாக நம்ம 2 மணிக்கு வலை போட்டு இப்போ 4 மணிக்கு வலை எடுக்க ஆரம்பிச்சிருக்கோம். இந்த வலையில் பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி நம்ம எல்லாருமே பக்கத்து பக்கத்தில் நிறைய பேர் வலை போட்டிருக்காங்க. ஒரு சில நேரங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த வலை எல்லாமே நம்ம வலையில் ஏறி கிராஸ் ஆகிடும். அப்போது நிறைய மோதல்கள் நடக்கும். அந்த இப்போ பார்த்தீங்கன்னா முத முறையாக பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு காணாங்கழுத்த மீன் வந்திருக்கு பாருங்கள். இது போல் எங்கன்னா ஒரு மீன் கொஞ்சம் கொஞ்சமாக வந்தாலே ஏதோ கொஞ்சம் நம்ம ஒரு 5000 ரூபாய்க்கு மீன் சேர்த்துடலாம். ஏன்னா ஒரு 5000 ரூபாய்க்கு மீன் பிடிச்சிட்டு போனால் தான் நமக்கு ஒரு ஆளுக்கு வந்து 800 ரூபா கிடைக்கும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக வச்சு சேர்த்துடணும். ஒரு சில நேரங்கள்லாம் பார்த்தீங்கன்னா வலை ஃபுல்லாகவே ஏகப்பட்ட மீன்கள் விழுந்துடும். ஆனால் இன்றைக்கி பார்த்திங்கன்னா நமக்கு மீன் கம்மி தான். ஏன்னா இவ்வளோ வலை வந்துட்டு மீன் கம்மியாக வருதுன்னா இதுக்கு மேலே அதிகமாக வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. இதில் பார்த்திங்கன்னா அதிகபட்சமாக வந்து காணாங்கத்தை, வஞ்சிரம், அதுக்கப்புறம் நிறைய பொடி மீன்கள்லாம் வரும். இது தொடர்ந்து பார்த்துட்டே வாங்க நமக்கு எவ்வளோ மீன்கள்லாம் வருது. இதில் வந்து நம்ம இந்த மீன் எல்லாத்தையுமே எவ்வளோக்கெல்லாம் சேல்ஸ் பண்ணாங்கிறத தெளிவாக காமிக்கிறேன். இந்த வலையை பொறுத்த வரைக்கும் ஏகப்பட்ட விதவிதமான மீன்கள் செமையாக வந்துக்கிட்டே இருக்கும். அது போல் பார்த்தீங்கன்னு வச்சிங்களேன், நமக்கு இன்றைக்கி காணாங்கழுத்த மீன்கள் சுத்தமாக தென்படவே இல்லை. அதனால் அது தென்படனாலும் வேறு எதனா மீன்கள் தென்படும்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா அதுவும் காணும்.
ஒரு ரெண்டு மீன் தான் வந்தது.
இதே நிலைமை நீடிச்சதுன்னா நமக்கு சுத்தமாக ஒன்றுமே கிடைக்காது. பாருங்கள் நண்பர்களே, நம்ம டப்பாவே எவ்வளோ காலியாக இருக்குன்னு. ஒரு நேரம் பார்த்தோன்னா இந்த மாதிரி டப்பாவே 3 டப்பா 4 டப்பா மீன் பிடிச்சிட்டு போவோம். ஆனால் இன்றைக்கி பார்த்தோன்னா இந்த டப்பாவே எட்டி பார்க்குற தூரத்தில் தான் இருக்குது.
ஐயோ ஐயோ,
ரொம்ப கம்மியாக இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 5 மீன் தான் கிடச்சிருக்கு. போக போக ஏதாவது கிடைக்குதான்னு சொல்லிட்டு பார்ப்போம்.
முள்ள
இப்போது நமக்கு ஒரு வித்தியாசமான மீன் ஒன்று வந்திருக்கு பாருங்கள்.
இருக்கு பாரு, அப்படியே காட்டுற பேர்.
இதுதாங்க நம்ம ஊரில் முள்ளாறுன்னு சொல்லுவோம். ரெண்டு சைடுமே பார்த்தீங்கன்னா பட்டையாக ஒரு முள்ளும் நடுவில் பார்த்தீங்கன்னா ஒரு லென்த்தாக ஒரு முள்ளும் வச்சுருக்கோம். இந்த மீனை வந்து அதிகமாக யாருமே விரும்பி சாப்பிட மாட்டாங்க. இது ரொம்ப பெரிய சைஸில் வந்துச்சுன்னா கூட பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன் ஓரளவுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மீனை யாரெல்லாம் சாப்பிட்ருங்கன்றதை கொஞ்சம் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏன்னா இந்த மீன் பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக வந்து எல்லா மீனையும் ஈஸியாக சாப்பிட்டுடும். நான் நிறைய மீன்கள் பார்த்தீங்கன்னா வந்து அடிபட்டு வரும்னா அது இந்த மாதிரி மீன்கள் தான் வந்து கடிச்சு கடிச்சு வச்சிரும். இதில் ஒரு மெயினான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், இந்தோட மீனில் பார்த்தீங்கன்னா ஒரு சளி மாதிரி திரவம் சுரக்கும். அதை பார்க்குறதுக்கே நமக்கே அருவருப்பாக இருக்கும். பாரு நண்பர்களே, வாயிலேருந்து கூட போகுது. அதுதாங்க நம்ம கையில் பிடிச்சுன்னா கையெல்லாமே பிசு பிசுன்னு ஆயிரும். இந்த மீனை பார்க்குறதுக்கு எப்படி ஃபீல் பண்ணுறீங்கன்றதை கமெண்டில் சொல்லுங்கள்.
சும்மா அது எது
தண்ணி போகுது.
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இன்னொரு மீன் வந்திருக்கு. இதுதாங்க, இதுவும் ஒரு மோசமான ஒரு முக்கியமான மீனுன்னு சொல்லலாம். இந்த மீன் பேர் நம்ம ஊரில் கீஷான்னு சொல்லுவோம். மீன் வந்து நல்லா டேஸ்ட்டாக கொஞ்சம் ருசியாக தான் இருக்கும். ஆனால் இருந்தாலும் பார்த்தோன்னு வச்சிங்களேன், கொஞ்சம் ரொம்ப கொடூரமான ஒரு மீன். உடம்பு ஃபுல்லாகவே முள்ளு தான் இருக்கும். இப்போ வந்திருக்க மீன் பார்த்தீங்கன்னா இதுதான் நம்ம ஊரில் சீடைன்னு சொல்லுவோம். இது வந்து நல்லா ருசியான டேஸ்ட்டான மீன். ஆனால் முள் அதிகமாக இருக்கும். இருந்தாலும் கொஞ்சம் விலை ரொம்ப கம்மியான ஒரு மீன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக விடிஞ்சு போச்சு. இதில் கொஞ்சம் நேரம் பார்த்திங்கன்னா நிறைய சீடை மீன்கள் தான் வந்துகிட்டே இருக்குது பாருங்கள். இந்த மீன் வந்து ரொம்ப ரேட்டு கம்மியாக போனாலும் இப்போதைக்கு பரவாயில்ல, எதுவும் இல்லாததுக்கு. பாருங்கள், இந்த நைட்லேருந்து நம்ம டப்பா ஃபுல்லாகவே இல்லை. இது கிட்டத்தட்ட ஒரு 30 கிலோ இல்லை 20 கிலோ மீன் தான் இந்த டப்பாவே பிடிக்கும். அதில் நம்ம ஒரு 5 கிலோ மீன் கூட இன்னும் பிடிக்கலாம் பார்த்துங்களேன். அதுதாங்க இன்னும் மனசு கஷ்டமாக இருக்குது. சரி ஓகே, ஏதோ கொஞ்சம் கடைசி டைமில் பார்த்தீங்கன்னா இந்த மீன் வந்து ஹெல்ப் பண்ண நம்ம நினச்சி கூட பார்க்கல. ஓகே, வந்த வரைக்கும் லாபம்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் பிடிச்சிட்டு போக வேண்டியதான்.
நல்லா மீன் பிடிச்சிட்டு போனால் அந்த கொஞ்ச நேரத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பாம்பு ஒன்று வருது பாருங்கள் நம்ம வலையில். இந்த வலையில் பார்த்தீங்கன்னா இருக்கிறதுலே வந்து நல்ல விஷமான பாம்புன்னு சொல்ல போனால் இந்த கடல் பாம்புகளை சொல்லலாம். இந்த பாம்புகளை வந்து நாங்கள் வந்து பொறுமையாக தான் கையாளணும் என்றைக்குமே. நம்ம எடுத்தங்க வந்து பிடிச்சோன்னா கடிச்சுன்னா அவ்வளோதான், உயிரே போயிடும், கடுப்பாயிரும் ரொம்ப. ஸோ அதனால் வந்து எப்படியாவது வந்து இதை பேக்கணும்னு சொல்ல நம்ம நண்பர் ட்ரை பண்ணுறாரு. ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா ஒரு மீன் நல்லா முழுகி இருக்குது இந்த பாம்பு. அதனால் வந்து இந்த வலையிலேருந்து சுத்தமாகவே எடுக்க முடியல. இந்த பாம்போட தலையை பிடிச்சா மட்டுமே நம்ம வந்து இந்த பாம்பை சரியாக எடுத்து போட முடியும். இந்த பாம்பை வந்து நம்ம வலையிலையும் வைக்க முடியாது, எடுத்து போகிறதுக்கும் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இதுலேயே ரொம்ப போராட்டமாக இருக்குன்னா பார்த்துங்களேன். ஒரு சில பேருக்கு வந்து பாம்புனா ரொம்ப பயமாக இருக்கும், அதனால் சரியாக நம்ம எடுக்க முடியாது. ஒரு சில பேர் பயப்படாமல் பாம்போட தலையை பிடிச்சி அமுக்கி சூப்பராக பேத்து எடுப்பாங்க. அதுபோல் பார்த்திங்கன்னா இந்த நண்பருக்கு வந்து இது ரொம்ப பயம் பாம்புனா. அதனால் கொஞ்சம் ட்ரை பண்ணி பார்க்குறாரு, அப்படியே உதறுனா போயிடுன்னு சொல்லிட்டு. அந்த பாம்பும் போகிற மாதிரி தெரில, ஒன்றும் செட் ஆகிற மாதிரி தெரில. நம்ம இன்னொரு நண்பர் வந்து கரெக்டாக பிடிச்சா மட்டும்தான் பக்காவாக பண்ணுவாப்புல.
இன்னொரு நண்பர் வந்து
நான் பாம்பை பேக்கிறேன்னு சொல்லிட்டு ஈஸியாக வந்து பிடிச்சிட்டு பாருங்க. இது வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே வந்து எல்லா திறமையும் இருக்குன்னு சொல்ல முடியாது. அதுக்கு ஒரு எக்ஸாம்பிளுக்கு இந்த விஷயத்த சொல்லலாம். பார்த்தீங்கன்னா நிறைய எக்ஸ்பீரியன்ஸான ஆள் பார்த்தீங்கன்னா அந்த பாம்புகளை வந்து தலையை பிடிச்சி ஈஸியாக பேக்கிறாரு பாருங்க. ஏன்னா சில பேர் வந்து ட்ரை பண்ண விடலாம், அவங்களால ரொம்ப நாள் முடியலன்னா எக்ஸ்பீரியன்ஸான ஆளே வந்து அந்த வேலையை முடிச்சிடணும், இல்லைன்னா டைம் தான் ஆகும். இந்த பாம்புகளை பார்க்குறதுக்கு யாருக்கெல்லாம் பயமாக இருந்ததுன்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள். இந்த பாம்புலாம் வந்து கொஞ்சம் ரொம்ப கடல் பாம்புகள் மோஸ்ட்டாக எல்லாமே வந்து பார்த்தோன்னா ரொம்ப விஷமாக தான் இருக்கும். ஸோ அதனால் இதை பார்த்து கையாளுவது வந்து ரொம்ப நல்லது. இந்த வீடியோ பார்த்துட்டு யாருமே பாம்பு பிடிக்க நினைக்காதீங்க, சரிங்களா? அதுக்கெல்லாம் நிறைய பழக்கம் வேணும் ஒரு சில விஷயங்களை செய்கிறதுக்கு. நமக்கு பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு கொஞ்சம் மீன்கள் நல்லா கிடச்சிருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு வஞ்சிர மீன் வந்திருக்கு பாருங்கள். கிட்டத்தட்ட இந்த சீசனில் ஃபுல்லாக மொத்தம் 3 வஞ்சிர மீன் தான் வந்திருக்கு. இந்த 3 வஞ்சிரம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 500 ரூபாய்க்கு சேல்ஸ் ஆகும். மற்றபடி இருக்கிற மீன் எல்லாமே சேர்த்து ஒரு 1000 ரூபாய்க்கு சேல்ஸ் ஆகும். அவ்வளோதாங்க. பார்த்துங்க, இன்றைக்கான இப்போ மீன் பிடி பார்த்தீங்கன்னா நமக்கு கிட்டத்தட்ட ஒரு 1000லேருந்து 2000 விற்கும், அவ்வளோதான். அதுக்கு மேலே விற்பனை ஆகிறதுக்கு சான்ஸே கிடையாது. ஏன்னா அதாவது நல்ல கொஞ்சம் காஸ்ட்லியான பொடிகள்னு பார்த்தோன்னா அந்த காணாங்கழுத்து மீன், கொஞ்சம் வஞ்சிர மீன்கள் தான் கொஞ்சம் இருக்குது. அது மிஞ்சி போனால் 1000 ரூபா விற்கும். ஆனால் இப்போ வந்திருக்கிற எல்லா சீடு மீனுமே சேர்த்தே ஒரு 1000 ரூபாய் தான் விற்கணும் பார்த்துங்களேன். அதுதாங்க இருக்குல்லையே கஷ்டம். அதுவும் மீன் வந்து நிறைய பேர் நிறைய பிடிச்சிட்டு வந்துட்டாங்கன்னா நம்மளால் ஒன்றுமே பண்ண முடியாது, ரொம்ப கஷ்டம்தான். இன்றைக்கி பொழுதுக்கு நமக்கு ஒன்றும் செட் ஆகலை. நைட்டு ஃபுல்லாக கண்ணு முழிச்சு கடலுக்கு வந்து அந்தளவுக்கு ஒன்றும் பிரயோஜனம் இல்லைங்க சார். சரி, இன்றைக்கி இல்லைன்னா இன்னொரு நாளைக்கு கிடைக்கும்னு சொல்லிட்டு நாம் நம்புவோம். சரி நண்பர்களே, இந்த வீடியோக்கெல்லாம் தொடர்ந்து பார்த்துட்டு வந்ததுக்கு ஒரு மிக்க நன்றி. நம்ம வலையும் வந்து முடிஞ்சு போச்சு இப்போது.
நமக்கு பார்த்தீங்கன்னா, கடைசியாக கிட்டத்தட்ட ஒரு 2-3 மணி நேரமாக வலையை எடுத்து வரும்போது பார்த்தீங்கன்னா, எவ்வளோ மீன் கிடச்சிருக்கு பாருங்கள். கடைசி ஃபைனல் டச் இதுதான். மொத்தமே பார்த்தீங்கன்னா, ஒரு அரை டப்பா மீன் கூட கிடைக்கல, நல்ல மீன்கள்லாம். இதுதாங்க. சரி ஓகே, இன்றைக்கி வந்து நம்ம பக்கத்தில் போய் பார்த்தோன்னா தான் தெரியும் மற்றவங்களாம் மீன் பிடிச்சிட்டு வந்திருக்காங்களா இல்லையா. கரைக்கு பார்த்தோன்னா தான் வயிறாக எரியும். நிறைய பேருக்கு வந்து நிறைய மீன் மாட்டியிருந்ததுன்னா அவ்வளோதான், மனசே செத்து போயிடும். சரி ஓகே, இன்றைக்கி நமக்கு கிடைக்கும், நாளைக்கு அவங்களுக்கு கிடைக்கும், மாற்றி மாற்றி இப்படி தாங்க எங்கள் வாழ்க்கை போய்கிட்டே இருக்கும். ஏன்னா சுற்றி இருக்க நம்ம எல்லாருமே மீன் பிடிச்சிருவாங்க, ஒரு சிலருக்கு வந்து மீனே கிடைக்காது. அதுதான். சரிங்க நண்பர்களே, பார்ப்போம். என்னடா வலை ஃபுல்லாக மீன் வச்சுருக்க, இது போய்ட்டு இப்படி புலம்பிகிட்டு இருக்கேன்னு சொல்ல நினைக்காதீங்க. இந்த வலையில் மாட்டியிருக்க மீன்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப லோ ரேட் மீன்கள். எவ்வளோ மீன்கள் தான் ஆட்டினாலும் 2000 3000க்கு மேலே தாண்டவே தாண்டாது.
சொல்றேன்.